நான் கட்சி வைத்திருக்கிறதே இந்த மண்ணின் மக்களின் நலனுக்காக அவர்களுடைய வாழ்க்கையை பாதுகாக்கத்தான். நீ என்னோட வந்துட்டீன்னா அது ரொம்ப பெரிய கேள்விக்குறி ஆயிரும். என்னை விட்டு தொலைதூரம் கொஞ்சம் தள்ளி இரு. ஏன்னா நான் சர்வதேச பயங்கரவாதி. என் மேலே 138 வழக்கு இருக்குது. எனக்கு கடவுச்சீட்டும் கிடையாது. இந்த நாட்டை விட்டு எந்த நாட்டுக்கும் போக முடியாது. ஏன்னா போனால் நான் நாட்டை தூக்கிட்டு போயிடுவேன்னு நினைக்கிறாங்க. உங்களை இவ்வளவு தூரம் அடக்கி ஒடுக்கியிருக்க மாட்டாங்க. நான் இந்த போராட்டத்தில் பங்கேற்று உங்களை வாழ்த்த வர்றேன், இந்த போராட்டத்துக்கு வர்றேன்னு இப்போ நீங்கள் ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கீங்க. ஆனால் இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக நாங்களும் இருக்கிறோம் என்று பல நூற்றுக்கணக்கான காவலர்கள் நம்முடைய போராட்டத்தில் பங்கேற்று தன்னுடைய ஆதரவை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நம்முடைய அன்பும் வாழ்த்துக்களும் வணக்கமும். நாம் எவ்வளவு தூரம் ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு நிற்கிறோம் என்பதற்கு என் அன்பு உடன் பிறந்தவர்களே, தம்பி தங்கைகளை, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் நிற்கிற இடத்தை, உரிமையை இழந்து ஒரு நியாயமான கோரிக்கையை முன்வைத்து போராட நினைக்கிற இந்த மண்ணின் பிள்ளைகளுக்கு, உழைக்கும் மக்களுக்கு நின்று போராட நேரம் இடமில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எவ்வளவு தூரம் ஒடுக்கப்பட்ட அடிமைகள் நாம் என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் சிந்தித்து பார்க்கணும். இந்த இடத்துல யார் இருக்கா? ஒதுக்குப்புறத்துல எவன் வரமாட்டான, எவனும் பார்க்க முடியாத இடத்தில் நம்மளை ஒதுக்கி தள்ளி இந்த நகரத்தின் ஒட்டுமொத்த அழுக்கும் சேர்ந்து ஓடுகிற நாற்றம் எடுக்கிற நதிக்கரைக்கு பக்கத்திலே நின்று போராடுகின்றோம். கொசு உள்ளே வரக்கூடாது என்று வலையை அடித்துக் கொண்டு தூங்குகிற ஒரு கூட்டம், கொசு உற்பத்தி ஆகிற இடத்தில் வாழ்கிற ஒரு கூட்டம், நாம் கொசு உற்பத்தி ஆகிற இடத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிற ஒரு கூட்டம். நாம் செய்ய வேண்டியது இந்த கொசுக்களை முற்றுமுழுதாக ஒழிப்பதுதான். போராட்டத்திற்கு நீங்க இளையராஜா, யுவராஜ், ஜனார்த்தனன் தலைமையில போராடுறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்க அன்னியார் பிரேமலதா வர்றார், Seeman வர்றாருன்னு வர்றாங்களா? ஓஹோ, நீங்க அவங்க ஆளுகளா? இதே கரண்ட் கம்பியில கையை வைக்க வச்சு அவங்கள பேரை சாகடிக்கல நம்ம இவங்க பாருங்கள. அந்த காட்சியை அனுப்பிக்கிட்டே இருக்கான் என் தம்பியெல்லாம். அண்ணா பாருங்கண்ணா, நம்ம ஆளுங்களா அண்ணா, இந்த பாருங்கண்ணா, இந்த பேருந்துலேருந்து புடலையை பிடிச்சி தள்ளுறத பாருங்கண்ணா, அண்ணா பாருங்கண்ணா, அப்படி தள்ளி தள்ளி ஏத்துறத பாருங்கண்ணா. இதே மாதிரி எந்த அதிகாரங்களை அடக்கி ஒடுக்கி நம்முடைய உரிமையை பறித்து ஓரந்தள்ளி நிறுத்தியிருக்கிறதோ அதே அதிகாரத்தில் இருப்பவர்களை இதே போல ஒரு நாள் நாம் தள்ளிவிட வேண்டிய அவசியம் நமக்கு வரும். தள்ளிவிடுகிற காலம் நமக்கு வரும்.
அது திரும்பி பார்க்கும்போது பதாகைகள் இருக்கிற நம்ம மின்சாரம் தாக்கி இறந்து போன நம்முடைய உடன் பிறந்தார்கள் உடலை பார்க்கிற போது ஆடு மாடு கோழிகளுடைய தோலை உரித்தது போல ஒருவர் தோல் ஈந்து தொடையோடு தொங்கிக் கொண்டிருக்கிறதை பார்க்கும்போது அதுக்கப்புறம் என்ன பேசுறதுக்கு இருக்கு? ஒன்றும் இல்லை. இந்த கோரிக்கையில் இன்று நேற்றல்ல, நீண்ட காலமாக வைத்து நமது உறவுகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளிடத்திலே, என் உடன் பிறந்தார்களிடத்திலே சொல்லுவேன், போர்க்குணமற்ற உயிரினங்கள் உலகில் பரிதாபகரமானவை. போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்கிறது. போராடும் போதுதான் மனிதனே பிறக்கிறான் என்கிறான் மார்க்சியன் கார்கி. போராடினா தாண்டா தாயின் வயிற்றிலிருந்து மனிதன் வெளியில வர முடியும். போராடு தாண்டா மனிதனை பிறக்க முடியும். போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்கிறதுங்கிறான். தகுதி உள்ளவை தப்பி பிழைக்கும். Survival of fittest Charles Darwin சொல்றான். தகுதி உள்ளவை தாண்டா தப்பி பிழைக்காது. மனுஷனை மட்டும் இல்ல, குரங்குல, நாயில, பூனையில, நரியில, யானையில, கொசு, வண்டு, விட்டி பூச்சி எல்லாத்துலயும் இருக்கு. தகுதி உள்ளதான் தப்பி பிழைக்கும். தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாதவன் வாழ்வதில் அர்த்தமே கிடையாது. தற்கொலை பண்ணி செத்து போலாம். இது ஏதோ மின்வாரிய பொறியாளர்களுடைய பிரச்சனை கிடையாது. என் பிரச்சனை, என் இனத்தின் பிரச்சனை, இனம் சார்ந்த மக்களின் பிரச்சனை. நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிவிச்சிறந்த என் தமிழ் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். என் உயிரினும் என் உடன் பிறந்தார்கள். இது மீனவன் பிரச்சனை, இது மாணவன் பிரச்சனை, இது விவசாயி பிரச்சனை, இது தானி ஓட்டுகிறவன் பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளர்களின் பிரச்சனை, மருத்துவ பெருமக்களின் பிரச்சனை, ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர் பெருந்தகைகளின் பிரச்சனை, செவிலிய பெண்களின் பிரச்சனை, இது மின்சார பொறியாளர் மின்வாரிய பொறியாளர்களின் பிரச்சனை என்று புறந்தள்ளுபவர்களை நாங்கள். இதில் எந்த பிரச்சனையும் என் இனத்தின் பிரச்சனை என்று பார்க்கிற பிள்ளைகள் நாங்கள். மின்வாரிய பொறியாளர்களுக்கு பிரச்சனை என்றால் மின்வாரிய பொறியாளர்களே போராடி அதை தீர்த்து கொள்ள வேண்டும் என்கிற நிலை ஆபத்தானது. மருத்துவர்களுக்கு ஒரு சிக்கல் என்றால் அது மருத்துவர்களே போராடி தீர்க்க வேண்டும் என்பது ஆபத்தானது. விவசாயிகள் பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை, நாடெங்கிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் போராட்டம் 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 என்று வீதியில் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் ஆட்சியாளர்கள் சொல்கிறார்கள், ஆகச் சிறந்த ஆட்சியை கொடுக்கிறோம், ஈடு இணையற்ற ஆட்சி, இரண்டாண்டை சாட்சி. தெருவில் நாங்கள் கிடக்கிற நாங்களே அதுக்கு சாட்சி. நல்ல ஆட்சி.
ஐயா சொல்வார் பாருங்க, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன் நான். நாம குறைய தவிர எதுவும் சொல்ல முடியாத ஆட்சியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். 3 ஆண்டுகள்ல 3 முறை மின் கட்டணம் உயர்ந்திருக்கு. எதிர்கட்சியா இருக்கும்போது கரண்டை தொட்டால் மட்டும் சாக்கடிப்பதில்லை, கரண்ட் பில்லை கேட்டாலே சாக்கடிக்கிறது. அதே சாக்குதாய் அப்ப ரொம்ப அடிக்குது.